கிழங்கு வடை செய்ய போகிறோம். மரளி கிழங்கு வடை நல்லா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சிங்க. மரளி கிழங்கு இந்த மாதிரி செருவாக அரிஞ்சிக்கிங்க. அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைங்க அரைங்க. கிழங்கு வடை சுட போகிறேன். இந்த மாவு இந்த அளவுக்கு நல்லா பதமாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கிறோம், பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். ஐயோ நிறைய போட்டு தம்பி கட் பண்ணு. எல்லாம் ஒன்றா போட்டு இந்த அளவுக்கு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ வானலை வைங்க. அடுப்பு பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு எடுத்து தட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கைக்கு பதமாக. எண்ணெய் காஞ்சி போச்சு, எடுத்து போடலாம். இதை உருட்டி வச்சதுனால அதை எடுத்து டக்கு டக்குன்னு போடுறோம் பாருங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த அளவுக்கு வந்த உடனே பெரட்டி போடுங்க. பாருங்கள், வடை இப்போயே அழகாக நல்லா ஷார்ப்பாக நல்லா இருக்கு பாருங்கள். கிழங்கு வடை, மரவள்ளி கிழங்கு வடை. இந்த அளவுக்கு வெந்த உடனே வடையை வந்து எடுத்துருங்க. வாங்க, மரளி கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க வந்து சாப்பிடுங்க. வாங்க எல்லோரும் வாங்க. என்னோடய சொந்தங்கள்லாம் வந்து சாப்பிட்டு போங்க. வாங்க, இந்த பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு.